புதுக்கோட்டையில் பொன்னன் விடுதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க, கிராமம். அந்த கிராமத்தில் புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்களுக்கும் இவங்களோட அத்தை பையன் பழனிராஜன் அப்படிங்கிறவங்களுக்கும் கடந்த 2021 கல்யாணம் நடக்குது. 2021 கல்யாணம் நடக்குது. 2021 கல்யாணம் நடந்ததில் ஒரு வருஷம் இவங்க குடும்ப வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருந்திருக்குது. ஒரு வருஷம் நல்லா போயிட்டு இருந்திருக்குது. 2022 இந்த பழனிராஜன் என்ன பண்ணுறான்னா, தன்னோட பொண்டாட்டிட்ட சண்டை போட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வேற ஒரு ஸ்டேட்டில் போய் வாழ்கிறாரு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த புவனேஸ்வரி தனியாக இருக்கிறாங்க, தன்னோட புருஷனை பிரிஞ்சு வாழ்கிறாங்க, தன்னோட அப்பா வீட்டில் போய் இருந்து வாழ்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இந்த புவனேஸ்வரியோட அப்பா கடந்த 2023வது வருஷம் இறந்து போயிட்டாங்க. ஸோ இதனால் ரொம்பவே மன உளைச்சலுக்காக இருக்காங்க. ஏன்னா தன்னோட புருஷனும் தன்னை விட்டுட்டு போயிட்டான், தன்னோட அப்பாவும் இப்போ வந்து உயிரோட இல்லைங்கும்போது ரொம்பவே மன உளைச்சலில் இருந்திருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, தன்னோட உயிரை மாய்ச்சி கொள்ளலாம், தான் வந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. தன்னோட வீட்டு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்திருக்கு, அந்த கிணத்துக்குள்ளே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ இதனால் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கொந்தளிச்சு போகிறாங்க. இவங்களோட சாவுக்கு காரணம் அவங்களோட ஹஸ்பண்டான பழனிராஜன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கொந்தளிச்சு போகிறாங்க. இந்த பழனிராஜன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்களோட அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாருமே தலைமறைவாயிருந்தாங்க. அவங்க வீட்டை பிடிச்சி போயிருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டு முன்னாடி சடலத்தை வச்சு போராட்டம் நடத்துகிறாங்க. இது போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்படுது. போலீஸ்காரங்க வந்து அந்த உடலை மீட்டு வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ போஸ்ட்மார்ட்டம் முடித்து வருது. அந்த உடலை அந்த வீட்டுக்கு முன்னாடியே, அந்த ஃபோட்டோவை பாருங்கள், அந்த வீட்டுக்கு முன்னாடியே வச்சு எரித்து தகனம் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவம் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த சம்பவம். அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தன்னோட பொண்ணு சாவுக்கு காரணம் அந்த பழனிராஜன் தான், அவனை கைது பண்ணி அவனை ஜெயிலில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து டைவர்ஸே கொடுக்கல. டைவர்ஸ் கொடுக்காமலே இன்னொருத்தியோட அந்த பழனிராஜன் போய் குடும்பம் நடத்துகிறான். ஒரு பொண்ணை பிடிக்கல அப்படின்னா டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும். ஸோ இவன் வந்து டைவர்ஸே கொடுக்கல, இவங்களுக்கு டைவர்ஸும் வாங்கலை, இவன் டைவர்ஸும் கொடுக்கல, எதுவுமே பண்ணாமல் இன்னொரு கல்யாணம் போய் பண்ணி முடிக்கிறான். முடித்து அவன் குடும்பத்தை நடத்துகிறான். அந்த பொண்ணோட வாழ்க்கை இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லாமல் போச்சு, உலகத்திலே இல்லை இப்போ அந்த பொண்ணு. ஸோ சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை வருது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வருதுன்னா பேசி தீர்த்து ஒன்று சேர்றது தான் நல்லது. அப்படி முடியவே முடியாத பட்சத்தில் நீங்கள் டைவர்ஸுக்கு போங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி போய் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை, ஒரு குடும்பத்தை அழிச்சிடாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாத குடும்பம் எந்த குடும்பமே கிடையாது. எல்லா குடும்பத்துலேயுமே பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையை பேசி தீர்க்கிறது தான் நல்லது. அதுக்கு இல்லாமல் இன்னொரு பொண்ணை நீங்கள் தேடி போயிட்டீங்க அப்படின்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது யோசிச்சு பாருங்கள். இப்போ அந்த பொண்ணு உயிரோடே இல்லை.
தான் வந்து தனித்து விடப்பட்டுட்டோம், தனிமையாக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணி சாகக்கூடிய நிலைமைக்கு போயிடுச்சு. ஏன் இந்த எது குடும்பத்தில் பிரச்சனை வரதான் செய்யும். அடுத்த பொண்ணு கூட நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த டைவர்ஸ் கொடுத்துட்டு போங்க. இந்த பொண்ணோட வாழ்க்கையாவது நல்லாயிருக்கும். இந்த பொண்ணு தன்னோட புருஷனே நினச்சி மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறா. தான் விட்டுட்டு போயிட்டான் இன்னொருத்தனை கேட்டிருக்கலாம், அப்படி இல்லாமல் அவனே நினச்சிட்டு இருந்திருக்கா. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை சால்வ் பண்ணது பாருங்கள். சால்வ் பண்ணிவிட்டு குடும்பத்தை நடத்துறதுக்கு வழியை பாருங்கள். ஏன்னா இந்த உலகத்தில் வாழ போகிறது கொஞ்ச நாட்கள். ஸோ அது வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்தியன் கல்ச்சர். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி வாழ்ந்தாலே ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. பண்ணால் அது வந்து ஒருத்தரோட உயிரை மாய்க்குது, உங்களோட வாழ்க்கையை அதுக்கு எடுக்குது, உங்களோட வாழ்க்கையை நாசமாக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். யாராவது இந்த சேனலை, நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye.